ரூபாய் 300 லஞ்சம் வாங்கி 17 ஆண்டுகள் காத்திருந்து 3 ஆண்டு சிறை தண்டனையை பரிசாக பெற்ற அரசு அதிகாரி. அனைவருக்கும் வணக்கம். மக்களாட்சியின் மகத்துவத்தை மங்கச் செய்யும் தீய சக்திகளில் ஒன்று லஞ்சம் என்றால் அது மிகையாகாது. ஓர் அரசு அதிகாரியோ அல்லது ஒரு செயலை செய்வதற்கென அதிகாரம் பெற்ற ஒரு நபரோ தனது கடமையை செய்வதற்கு அவருக்கு வழங்கப்படும் சம்பளம் போக தனிப்பட்ட முறையில் அச்செயல் சம்பந்தப்பட்ட நபர்களிடமிருந்து பணமாகவோ அல்லது பொருளாகவோ அல்லது சேவையாகவோ என்ற வகையில் இலவசமாக பெற்றுக்கொள்ளும் ஒரு செயல் லஞ்சம் எனப்படுகிறது. இது சமுதாயத்தில் புரையோடி காணப்படும் ஒரு புற்றுநோய் போன்று அடித்தட்டு மக்களின் வளர்ச்சிக்கு யமனாகவும் உயர்தட்டு மக்களின் வளர்ச்சிக்கு ஒரு ஊன்றுகோலாகவும் பயன்படும் ஒன்றாக இருந்து வருகிறது. ஆம், வசதியில் குறைந்தவர்கள் தங்களுக்கு சட்டபூர்வமாக கிடைக்க வேண்டிய பலன்கள், சான்றுகள் போன்றவற்றை பெறுவதற்கு அதை வழங்க வேண்டிய அதிகாரிகளுக்கு லஞ்சம் என்ற ஒன்றை கொடுத்தே பெற வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகின்றன. அத்தகைய வகையில் தங்களது வசதி குறைபாட்டால் பணம் போன்ற வகையில் எதையும் லஞ்சமாக கொடுக்க இயலாத நிலையில் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய உடைமை மறுக்கப்பட்டு அலட்சியப்படுத்தப்படும் நிலைக்கு உள்ளாக்கப்படுகின்றன. ஆனால் வசதி படைத்தவர்களோ சட்டப்படி தாங்கள் அதை பெற தகுதியற்றவர்களாக இருந்தும் குறுக்கு வழியில் லஞ்சம் என்ற ஒரு ஆயுதத்தை பயன்படுத்தி அனைத்து தடைகளையும் உடைத்தெறிந்து தங்களது செல்வத்தை பெருக்கிக் கொள்ளும் செயலை தொடர்ந்து செய்து வருகின்றனர். இத்தகைய வகையில் ஏழைகளின் உரிமைகளை பறிக்கும் ஒரு தீய சக்தியாகவும் பணக்காரர்களின் பணப்பெட்டியை நிரப்பும் ஓர் அரணாகவும் இவ்வகை லஞ்சம் என்ற செயல்பாடு செய்து வருகிறது. வருமான வசதி போன்ற வகைகளுக்கு லஞ்சம் பெறும் அதிகாரிகள் மட்டுமின்றி தங்களது அடிப்படை கடமைகளை செய்வதற்கே அசிங்கத்தனமாக லஞ்சம் என்ற வகையில் பிச்சை எடுப்பதற்கு பல அரசு அதிகாரிகள் முண்டியடித்து கொண்டு வரிசையில் நின்று கொண்டிருக்கின்றனர். இத்தகைய வகையில் செயல்பட்டு ரூபாய் 300 லஞ்சமாக பெற்று 17 ஆண்டுகள் காத்திருந்து 3 ஆண்டு சிறை தண்டனை பெற்ற ஒரு அதிகாரியின் செயல்பாடு பற்றி இப்பதிவில் காண உள்ளோம்.
இதுவரை நமது that's all your honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன்.
வழக்கு நடைபெற்ற இடம் லஞ்ச ஒழிப்பு சிறப்பு நீதிமன்றம், சிவகங்கை. வழக்கு தொடர்ந்தவர் சிவகங்கை மாவட்டம் கல்லலை அடுத்துள்ள கள்ளிப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த சங்குநாதன் என்பவர். வழக்கின் சாரம்: மேற்படி நபர் தனது மகனுக்கு கல்வி உதவித்தொகை பெறுவதற்கு கிராம நிர்வாக அதிகாரியின் சான்று தேவைப்பட்ட நிலையில், அது சம்பந்தமாக குறிப்பிட்ட கிராம நிர்வாக அதிகாரியை அணுகி கேட்டபொழுது, அச்சான்றிதழை அவரது மகனுக்கு வழங்க தாங்கள் வழக்கமாக பெறும் ரூபாய் 300 லஞ்சமாக வழங்க வேண்டும் என்றும், அவ்வாறு வழங்கப்படா நிலையில் அச்சான்று அவரது மகனுக்கு வழங்கப்படாது என்றவாறும் கூறிவிட்டார். கிராம நிர்வாக அதிகாரியின் இத்தகைய செயல்பாடு அதிர்ச்சியளித்த நிலையில், அரசு அதிகாரியின் இத்தீய செயலுக்கு உடன் செல்ல விரும்பாத சங்குநாதன் சிவகங்கை லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் செய்ய, அவர்களது குறிப்புகள் படி சங்குநாதன் செயல்பட்டு அக்கிராம நிர்வாக அதிகாரிக்கு அந்த ரூபாய் 300 லஞ்சமாக கொடுப்பது போன்ற ஒரு செயல்பாட்டை செய்ய, அந்த அரசு அதிகாரி லஞ்ச ஒழிப்பு போலீசிடம் கையும் களவுமாக சிக்கிக்கொண்டார். இத்தகைய வகையில் 2007 வாக்கில் தொடுக்கப்பட்ட வழக்கு சிவகங்கை லஞ்ச ஒழிப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. கிட்டத்தட்ட 17 ஆண்டுகள் நடைபெற்ற இவ்வழக்கிற்கான தீர்ப்பு தற்சமயம் வழங்கப்பட்டுள்ள நிலையில், மேற்கண்டவாறு பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கு சான்று வழங்குவதற்கே லஞ்சம் கேட்ட மேற்படி கிராம நிர்வாக அதிகாரிக்கு 3 ஆண்டு சிறை தண்டனையும் ரூபாய் 10,000 அபராதமும் விதித்து தீர்ப்பு வழங்கப்பட்டது. வசதியின்றி வறுமையில் வாடியும் தங்களது குழந்தைகளையாவது படிக்க வைத்து நல்ல நிலைக்கு அவர்களை உயர்த்திவிட வேண்டும் என துடிக்கும் பெற்றோர்களின் முயற்சிக்கு இத்தகைய வகையில் முட்டுக்கட்டையாக இருந்து லஞ்சம் கேட்டு அவர்களை மன உளைச்சலுக்கு உட்படுத்தும் இத்தகைய இழிவான அரசு அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள தீர்ப்பு மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இவ்வகை தீர்ப்புகளை கண்டாவது இது போன்ற செயல்பாடுகளில் ஈடுபட்டு வரும் அரசு அதிகாரிகள் மக்கள் வரிப்பணத்தை சம்பளமாக பெற்றும் இது போன்ற கேவலமான செயல்பாடுகளில் ஈடுபடுவதை தவிர்த்து கொண்டால் சமுதாயம் மேன்மையடையும் என்பது திண்ணமே. லஞ்சம் கொடுப்பதை தவிர்ப்போம், சமுதாயம் மேம்பாட்டடைய உறுதி கொள்வோம்.